Hello friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது குப்பைமேனி சோப்பை நம்ம சாறு எடுத்து சோப்பு வந்து நம்ம செய்ய போகிறோம். ஆயில் வந்து நான் மொத்தம் ஒரு 8 ஆயில்ஸ் வந்து எடுத்திருக்கேன். 8 ஆயிலுமே மொத்தம் 1000 கிராம் வந்து எடுத்திருக்கோம். எல்லா ஆயிலையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்ச குப்பைமேனி சாறை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்ம சாறு எடுக்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம லே எடுத்திருக்கோம் இல்லையா, இதில் வந்துட்டு நம்ம வாட்ரு அளவு, காஸ்டிக் சோடா அளவுலாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருப்போம். அப்போ அந்த வாட்டரோட அளவை வந்து நம்ம கம்மி பண்ணிவிட்டு அந்த வாட்ரு வந்து நம்ம குப்பைமேனி சாறு எடுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தணும். அதிக அளவு நம்ம வாட்ரு வந்து சேர்த்துடக்கூடாது. அதே மாதிரி அதிக அளவு ஆயில்ஸும் நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது. எல்லாமே நம்ம கால்குலேஷன் பண்ணிட்டு தான் நம்ம குப்பைமேனி சோப்பு வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். சோப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி வாட்ரு வந்து எவ்வளோ எடுக்கணும், அதுக்கப்புறம் காஸ்டிக் சோடா எவ்வளோ எடுக்கணும், சூப்பர் ஃபேட் எவ்வளோ விடணும், ஆயில்ஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம காஸ்டிக் சோடா அண்டு வாட்டர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் நம்ம வந்துட்டு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கணும் மிக்ஸ் பண்ணிவிட்டு. ஏன்னா ஓவர் ஹீட்டில் இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு சோப் மேக்கிங் பண்ணக்கூடாது. நம்ம வந்துட்டு உடனே காஸ்டிக் சோடாவை வந்துட்டு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, குப்பைமேனி சாறு எடுத்தோம் இல்லையா, அதை ஐஸ் க்யூப்பில் நம்ம ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் க்யூப் ஆன பிறகு அதை எடுத்து நம்ம காஸ்டிக் சோடாவோட ரெடிமேடாக நம்ம காஸ்டிக் சோடா உடனே வாட்டரோட மிக்ஸ் பண்ணி அந்த ஐஸ் க்யூப்பை நம்ம அதில் போடுறப்ப காஸ்டிக் சோடாவோட ஹீட் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும். அப்போ வந்துட்டு நம்மளுக்கு உடனே வந்து நம்ம சோப்பு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுவும் ஒரு மெத்தடு. அதே மாதிரி இந்த குப்பைமேனி சாறு எடுத்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு இருக்குது. அது போக குப்பைமேனியை நம்ம தேங்காய் எண்ணெயில் நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அல்லது 3 நாள் கழித்து நம்ம சோப் மேக்கிங் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன்.
நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். எதையும் நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஒரு பெரிய பிளாஸ்டிக் வாளியில் தான் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் சில்வர் பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து கேட்குறாங்க, பிளாஸ்டிக் வாளியில் வந்து யூஸ் பண்ணலாமா, இலகிராதா அப்படின்ட்டு. இல்லை, நல்லா கனமான பிளாஸ்டிக் வாளியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒரு கேப்சூல் வந்து இதில் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு விட்டமின் இ அல்லது விட்டமின் சி கேப்சூல் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், அல்லது வேண்டாம். கேப்சூல் எதுக்காண்டி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கண்ணு கீழே இருக்கிற கருவளையங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த சோப்பு பயன்படுத்துகிறப்ப நம்மளுக்கு அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு மாற ஆரம்பிக்கும். பொதுவாக நம்ம எந்த அளவுக்கு ஆயில்ஸ் வந்து நம்ம அதிகமாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரைட்னஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். குறிப்பாக வந்துட்டு நம்ம ஆல்மண்ட் ஆயில், ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி நம்ம ஆயில்ஸ்லாம் நம்ம வந்து எடுக்கிறப்ப முகத்துக்கு அவ்வளோ ஒரு பொலிவு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதிகமான அளவுக்கு எப்பயுமே வந்துட்டு நான் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டு தான், பாம் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. சோப் மேக்கிங்க்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 கிராம் வந்து யூஸ் பண்ணலாம். 1 kg நம்ம சோப்பு பண்ணுறோம் அப்படின்னா 50 கிராம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமாக பாம் ஆயில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. பொதுவாக இந்த மாதிரி நம்ம கோகோனட் ஆயிலில் நம்ம சோப்பு பண்ணுறப்ப கோகோனட் ஆயில் வந்து 600 கிராம் எடுத்தது போக சாஃப்ட் ஆயில்ஸ் வந்து ஒரு 400 கிராம் நம்ம வந்து எடுக்கணும். நீங்கள் 1 kgக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதே மாதிரி 2 kgக்கு நீங்கள் சோப்பு பண்ணுறப்ப 1200 கிராம் வந்து கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 800 கிராமுக்கு நீங்கள் வேறு ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டயுமே வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து கேட்குறது, எத்தனை ஆயில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம அதிகமாக ஆயில்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கலை. எனக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இந்த ஆயில் மட்டும் போதும், ரொம்ப ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக சில பேர் வந்து சென்ட்டு கலந்தே வந்து கேட்குறாங்க. சில பேர் வேண்டாம், எனக்கு சென்ட்டு வேண்டாம், ஒரிஜினல் இந்த குப்பைமேனி சோப்பு சாரெலாம் நம்ம வந்து எடுக்கிறோம் இல்லையா, ஸோ நம்ம அந்த ஒரிஜினல் சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும் சென்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ணாமல் இருந்தால். காஸ்டிக் சோடா நம்மளுக்கு வந்துட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் லேயாக நம்ம மாற்றின பிறகு அது கிளிசரினாக நம்மளுக்கு வந்து கிடச்சிடுது. அதனால் அது கெமிக்கல் தன்மையை அது இழந்துரும். அது போக வந்துட்டு நம்ம இதில் எல்லாமே வந்துட்டு மாய்ஸ்சரைசிங்காண்டி நம்ம சேர்த்துருக்கோம். அது கோகோனட் ஆயில் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்துட்டு சோப்பை வந்து மோல்டில் ஊற்றிட்டேன். மோல்டில் ஊற்றிட்டு 2 டேஸ் கழித்து தான் நம்ம மோல்டுலேருந்து வந்து எடுக்க போகிறோம்.
ஏன்னா நம்மளுக்கு 2 டேஸ் கழித்து தான் சோப்பு வந்து ரெடியாக ஆகும். நல்லா கெட்டித்தன்மை ஆன பிறகு தான் மோல்டுலேருந்து நம்ம எடுக்க போகிறோம். 2 டேஸ் கழித்து தான் நம்ம மோல்டுலேருந்து சோப்பு எடுக்க போகிறோம். சோப்பு வந்து நம்மளுக்கு அருமையாக காஞ்சி தயார் நிலையில் இருக்குது. நம்ம மோல்டுலேருந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு மோல்டில் சைட்லேயே வந்து நம்மளுக்கு சோப்பு வந்து தனியாக நிற்க ஆரம்பிச்சிடும். நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மோல்டில் வந்து எடுத்துக்கலாம். ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா சரியாக காயலைன்னு அர்த்தம். இப்போ லைட்டாக நம்ம மோல்டை தொட்டாலே போதும், இந்த மாதிரி மோல்டுலேருந்து சோப்பு வந்து பிரிஞ்சு வரும். அப்போயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓகே சோப்பு வந்து நல்லா காஞ்சிருச்சு அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம குப்பைமேனி சோப்பு ரெடி பண்ணிட்டோம். இதை மோல்டுலேருந்து எடுத்தாச்சு. அருமையான குப்பைமேனி சோப்பு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.